Hello friends, welcome to Pebbles Tamil channel. நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது அறுபடை வீடுகளில் முதலாம் வீடான திருப்பரங்குன்றத்தில் இருக்கும் முருகனின் தல வரலாறு மற்றும் கோயில்களின் சிறப்பு அம்சங்களை பற்றி நாம் அறிவோம்.
Madurai யிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய thiruparankundram நம்ம வந்து சேர்ந்துட்டோம். முதல்ல நம்ம காரை பார்க் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். thiruparankundram மலையிலிருந்து பாறைகளை வெட்டி எடுத்து செதுக்கப்பட்டுள்ளது. இக்கோயில் 8ஆம் நூற்றாண்டில் பாண்டியராட்சி காலத்தில் கட்டப்பட்டது. இக்கோயிலினுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவன் மற்றும் Vishnu சிலைகள் ஒன்றையொன்று நோக்கி இருக்கும். இது ஒரு இந்து கோவிலில் தனித்துவமான அம்சம். இந்த முருகன் கோயிலினுடைய மற்றொரு சிறப்பம்சம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நந்தி, மயில் மற்றும் அவரது வாகனமான எலியின் அற்புதமான சிலை கலைநயத்துடன் செதுக்கப்பட்டிருக்கும். கொடிமரத்தின் முன்புறத்தில் அமைந்துள்ளது. thiruparankundram போனீங்கன்னா பாறைகளில் பார்த்தீங்கன்னா மகிஷாசுரமர்த்தினி, கற்பக விநாயகர், அந்தரபரணர் மற்றும் உக்கிரர் ஆகியோரின் சிற்பங்களையும் நம்ம காணலாம். இங்கிருந்து ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா கோயில் தெரியுது. கோயிலிருந்து லெஃப்ட் எடுக்கணும். லெஃப்டில் போயிட்டு கொஞ்ச தூரம் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் போனீங்கன்னா இங்கே தான் நம்ம பார்க் பண்ணணும். 4 வீலர் ஆகட்டும் 2 வீலர் ஆகட்டும் பார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கார் பார்க் பண்ணலாங்க. கார் மட்டும் பார்க் பண்ணுறதில்ல, இங்கே வந்து வேன், பஸ் எது வேணாலும் நம்ம பார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து சார்ஜஸ் மட்டும் நம்ம தனியாக இருக்குது. இப்போ நம்ம கார் பார்க் பண்ணிக்கலாம். பார்க் பண்ணிவிட்டு நம்ம கோயிலுக்கு போகலாம். Pebbles Tamil. Thiruparankundram Madurai க்கு அருகில் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது thiruparankundram. குன்றமர்ந்த திருமான் நின்று அருளும் இந்த thiruparankundram முருகப்பெருமானின் முதல் படை வீடு. இக்குன்றம் மரம் செடிகளால் மூடப்பட்டிருக்கும். இக்குன்றத்தின் அடிவாரத்தில் குமரன் கோயில் கொண்டுள்ளான். இத்தகைய சிறப்புமிக்க தேவகிரி மீது திருமணக் கோலத்தோடு எழுந்தருளும் கந்தன் கோவிலும் குன்றைச் சுற்றி உமையாண்டவர் கோவிலும் அருளோடு விளங்குகிறது. குன்றினைச் சுற்றி சரவணப் பொய்கை, சத்தியகுவம் என்னும் புண்ணிய தீர்த்தங்களும் உண்டு. உமையாண்டார் கோவிலில் உள்ள பாறைகளில் கல்வெட்டுக்களையும் சிதைந்த நிலையில் உள்ள தெய்வ சிற்பங்களையும் இன்றும் நாம் காணலாம். இங்குள்ள பஞ்சபாண்டவர் படுக்கை என்னும் குகை மிக சிறப்புடையது. மலை உச்சிக்கு போகும் பாதையில் பழனி ஆண்டவர் கோவிலும் மலை உச்சியில் சிக்கந்தர் பாஷா மகானின் சமாதியும் அமையப்பெற்றுள்ளது. இவற்றை கடந்து சென்றால் காசி விஸ்வநாதர் ஆலயமும் காசிச்சுனை Theertham உம் உண்டு. காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு முன்னால் கட்டப்பட்டுள்ள கல் மண்டபத்தை பார்க்க பார்க்க பரவசம் உண்டாகும். காசிச்சுனையில் அடுத்துள்ள பாறையில் பல தெய்வ உருவங்களை சிறப்புற செதுக்கியுள்ளார்கள். இத்தகைய சிறப்புமிக்க ஓங்கி உயர்ந்த வேங்கிரியின் வடபாகத்தில் வரப்பிரசாதியான முருகப்பெருமானின் திருக்கோயில் கோலமுற காட்சியளிக்கிறது.
இத்திருக்கோயிலில் 7 நிலைகள் கொண்ட ராஜகோபுரமும் சுந்தர பாண்டியன் மண்டபமும் கல்யாண மண்டபமும் மகா மண்டபமும் மலையை குடைந்து உருவாக்கப்பட்ட கற்ப கிரகத்தை உடைய அர்த்த மண்டபமும் பல எழில்மிக்க சிற்பங்களால் ஏற்றமுடன் தோற்றமளிக்கிறது. இம்மண்டபத்தை அடுத்துள்ள திருமண மண்டபத்தில் உள்ள லக்ஷ்மி Theertham உம் பிரம்மகூபம் எனப்படும் சன்னியாசி கிணறும் நோய்களை தீர்க்கவல்ல புண்ணிய தீர்த்தங்களாக விளங்குகிறது. இம்மண்டபத்தை ஒட்டினாற்போல் கொடி மண்டபம் ஒன்று காணப்படுகிறது. இக்கொடிமரத்தின் முன்புறம் மயில், நந்தி, மூஷிகம் ஆகிய வாகனங்களையும் நாம் கண்டு களிக்கலாம். மகா மண்டபத்தின் நுழைவாயிலில் இரு பக்கமும் இரட்டை விநாயகரும் அதிகார நந்தியும் எழுந்தருளியுள்ளனர். இக்கோயிலின் உட்புற சுவற்றில் சோமஸ்கந்தர், கோபூஜை செய்யும் பார்வதி, சந்தியா தாண்டவம் ஆடும் அம்பலக்கூத்தன் ஆகியோரின் மகிமை மிக்க திருவுருவங்கள் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் எழில் வண்ணங்களாக திகழ்கின்றன. மற்ற திருக்கோவில்களைப் போல் சுற்றுப்பிரகாரங்கள் பல கொண்டதாக இல்லாமல் படிப்படியாக அழகிய மண்டபங்களை ஒன்றன் பின் ஒன்றாக கொண்டுள்ளது. கந்த பெருமான் கல்யாண வைபவ கோலத்துடன் கர்ப்ப கிரகத்தில் அர்த்த சித்திர வடிவத்துடன் கோலாகல காட்சி தருகிறார். இங்கே திருமண கோலம் கொண்ட குமரேச பெருமான் முக்காலமும் போற்றி பணிந்து நாம் அனைவரும் பேரின்பம் பெறுவோமாக. திருமுருகாற்றுப்படையில் முருகப்பெருமானின் முதல் படை வீடாக திருப்பரங்குன்றத்தை சொல்லி சிறப்பித்துள்ளார் நக்கீரர். புராணங்களின்படி இந்த இடத்தில் முருகப்பெருமான் இந்திரனின் மகளான தேவசேனாவை மணந்தார். அதனால்தான் இந்த கோயில் திருமணங்களுக்கு மிகவும் மங்களகரமான இடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இங்கு திருமணம் செய்து கொள்ளும் தம்பதிகள் மகிழ்ச்சியான மற்றும் வெற்றிகரமான திருமண வாழ்க்கைக்கு முருகப்பெருமானின் ஆசியை பெறுவார்கள் என்று நம்பப்படுகிறது. thiruparankundram முருகன் கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 5 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை.
thiruparankundram. நக்கீரர் என்று ஒரு புலவர் இருந்தார். அவர் Tamil Nadu இல் உள்ள மிக பிரசித்தமான 6 முருகன் கோயில்களை தேர்வு செய்தார். அதற்கு அறுபடை வீடுகள் என்றும் பெயர் வைத்தார். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு கதை உண்டு. அறுபடை வீடுகளில் முதலாவதாக கூறப்படும் ஊர் thiruparankundram. இந்த ஊரோட கதையை இப்போது பார்க்கலாம். சூரசம்ஹாரம் முடிந்தவுடன்
பல காலமாக போர் புரிந்து கொண்டிருந்து விட்டோம். எங்காவது ஓர் அழகான இடத்திற்குச் செல்ல வேண்டும் போல் இருக்கிறது. இந்திரதேவனே, உங்களுக்கு தெரிந்த ஓர் அழகான இடத்தைச் சொல்லுங்கள்.
கதிர்வேலா, சூரனை வென்று எங்களை காப்பாற்றி இருக்கிறீர்கள். நீங்கள் ஓய்வெடுக்க ஒரு அழகான மலை இருக்கிறது. அதன் பெயர் பரங்குன்றம்.
ஆஹா, பெயரே மிக அழகாக இருக்கிறதே. வாருங்கள், எல்லோரும் அங்கு செல்வோம்.
முருகன் தன் நீலமயில் மீது ஏறி புறப்பட்டார். அன்னப்பறவை மேல் பிரம்மன், கருடப்பறவை மேல் திருமால், யானை மேல் தேவேந்திரனும் மற்றும் அனைத்து தேவர்களும் புறப்பட்டனர்.
அற்புதம்! இந்த மலை மிகவும் அழகாக உள்ளதே. அட, அங்கே ஒரு கோவில் தெரிகிறதே. வாருங்கள், எல்லோரும் அங்கே போகலாம்.
அது ஒரு சிவன் கோவில். அனைவரும் இறைவனை வணங்கினர். அப்போது முருகனிடம் இந்திரன்,
வேல்முருகா, உங்களுக்கு திருமண வயதாகிவிட்டது. எனக்கும் ஒரு மகள் இருக்கிறாள். அவள் பெயர் தெய்வானை.
தெய்வானை, என்னை திருமணம் செய்து கொள்ள பல காலமாக தவம் செய்தவளாயிற்றே. அந்த நேரமும் இப்பொழுது கூடி வந்திருக்கிறது. இந்த ஊரிலேயே கல்யாணத்தை வைத்துக் கொள்வோம். அவளை இங்கு அழைத்து வாருங்கள்.
தேவலோகத்திலிருந்து இந்திரனின் மனைவியும் தேவசேனாவும் வந்தார்கள். முருகன் தெய்வானை கல்யாணம் சிறப்பாக திருவிழா போல் நடந்தது. திருமணத்தை பார்க்க தேவலோகமே திரண்டு வந்தது. இதுதான் இந்த ஊரின் சிறப்பு.
thiruparankundram நல்லபடியாக தரிசனம் பண்ணோம். இங்கேயும் திருப்பணிகள் நடைபெற்று இருக்கிறதால நம்மளால உள்ள வந்து சுற்றி முழுமையாக தரிசனம் பண்ண முடியல. இருந்தாலும் ஒரு பகுதியாக தரிசனம் பண்ணியிருக்கோம். இந்த கோயிலுக்கு வரதுக்கு முன்னாடி நீங்கள் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு thiruparankundram வந்தீங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. இதே மாதிரியே ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தது நம்ம எந்த கோயிலுக்கு போகலான்னு பார்க்கலாம்.
மனைமாட்சி இல்லாள் கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சித் தாயினும் இல். குடும்பத்திற்கு தேவையான நல்ல குணங்கள்தான் மனைவியிடம் இருக்க வேண்டும். அந்த குணங்கள் இல்லையென்றால் வேறு எந்த பெருமை இருந்தாலும் பயனில்லை.
Pebbles Tamil.